எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு சோதனைகளை இதுநாள் வரை அனுபவித்து விட்டாய். நீ பட்ட சோதனைகளும் கஷ்டங்களும் கொஞ்ச நஞ்சம் இல்லை. வார்த்தைகளால் சொல்லி அடங்காத அளவிற்கு அல்லவா கஷ்டங்கள் உன்னை இதுநாள் வரை பீடித்திருந்தது. ஆனால் இப்பொழுது இன்றைய தினம் இந்த கஷ்டத்திலிருந்து முழுவதுமாக உன்னை விடுவித்து இன்பம் என்றால் என்ன என்று உன்னுடைய வாழ்விற்கு நான் காண்பிப்பேன். நீ மனதில் நினைத்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த விஷயங்கள் சிலவற்றை நான் நடத்தி கொடுத்திருக்கின்றேன், சிலவற்றை இன்றைய நாள் வரை நடத்தி கொடுக்காமல் தா தாமதமாக்குகின்றேன் என்று கவலைப்படுகின்ற அந்த கவலையை விட்டுவிடு. இப்பொழுது நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய எண்ண ஓட்டங்களின் திசையை அறிந்த நான் உனக்கான நன்மைகளை இனி கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய இதயத்தில் இறைவன் வாசம் செய்து கொண்டு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த மனமானது பரவ ஆரம்பித்துவிடும். நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, மெய் சிலிர்க்கக்கூடிய அளவிற்கு பேரதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. பெரும் மகிழ்ச்சி சிறிது நேரத்திலேயே தேடி வந்தே தீரும். ஆனந்தமான செய்தி கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நீ யோசிக்கும் பொழுதே இவ்வளவு மகிழ்ச்சியை பெறுகின்றாய். அந்த செய்தியை கேட்டால் நீ துள்ளி குதிப்பாய். உன்னுடைய மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் அறவே நீங்கிவிடும். மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இக்கணம் உன் வாழ்வை வந்து அடையும். எதன் மீது ஆசை அதிகமாக வைத்திருந்தாயோ அதை மனநிறைவோடு உன் கரங்களில் கொடுத்து நான் இப்பொழுது சந்தோஷப்படுத்துவேன். செய்த தவறுகளுக்காக குற்ற உணர்ச்சியோடு இருக்காதே. அந்த தவறுகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று விதி இருந்தது, அதனால் நடந்தது. அதையும் தவறு என்று தெரிந்தவுடன் மாற்றிக்கொள்ள முற்பட்டு இப்பொழுது மாற்றிக்கொண்டும் விட்டாய். இனி எந்த குற்ற உணர்வும் வேண்டாம். இறைவனால் மன்னிக்கப்பட்டு விட்டாய். உன் சிந்தனையில் தோன்றுகின்ற எண்ணங்கள், உன்னுடைய செயல்கள் எல்லாமே இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கின்றது. இறைவனுடைய ஆசிர்வாதங்களால் தான் அது உன்னுடைய மனதில் தோன்றவும் செய்கின்றது. அதை நீ செயல்படுத்தவும் செய்கின்றாய். அதனால் நீயாக எதையும் செய்துவிடவில்லை. இறைவனுடைய கண்காணிப்பிலும் கவனிப்பிலும் தான் அனைத்தும் அரங்கேறுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அமாவாசை போன்ற இருளை இதுநாள் வரை சந்தித்தாய். பௌர்ணமி வெளிச்சத்தை இனிமேல் நீ பார்ப்பாய். தாழ்வாக இருந்த உன்னுடைய நிலைமை கோபுரத்தில் அமர வைக்கப்படுகின்ற அளவிற்கு உயரத்தை காணும். உயிராக என்னை வாராகியை நினைக்கின்றாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். ஏமாற்றங்கள் விரக்தியை கொடுத்தது. ஆனால் இனிமேல் வரும் ஏற்றங்கள் உனக்கு நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும்.
எதை கண்டும் பார்த்து மிரண்டு விடாதே. மாற்றங்கள் வருகின்றது என்றால் அந்த மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொள். மாற்றங்களின் மூலமாக தான் மிகப்பெரிய நன்மையும் வரும் என்பதை நம்பு. என்னுடைய கடமைகளை நான் உன் வாழ்க்கையில் சரியாக செய்து கொண்டு வருகின்றேன். நான் செய்த கடமை எதுவுமே உன்னை துன்ப நிலைக்கு உட்படுத்தாது. அந்த துன்பத்திலிருந்து வெளிக்கொண்டு வரதான் அத்தனை வேலைகளும் இங்கே நடக்கின்றது. நான் உன்னை பாதுகாப்பாக தான் வாழ வைத்து கொண்டு இருக்கின்றேன். நீ இழந்ததை பற்றி கவலைப்படாதே. அதற்கும் காரணம் உண்டு. இனி நீ பெறப்போகின்ற விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. என்னுடைய பெயரை மனதிற்குள் சொல், வீரம் தானாக வரும். எதை பார்த்தும் பயப்பட என்னுடைய குழந்தைக்கு அவசியமில்லை. நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் பொழுது பயம் என்ற சொல்லே உன்னுடைய மதியில் கூட தோன்றக்கூடாது. துணிச்சலோடு இரு, தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். நல்லது நட.